ரக்ஷனா அப்படிங்கிற இந்த படத்தை ரொம்பவே சூப்பராக எடுத்திருக்காங்க. படத்தோடைய ஸ்டோரி, ஸ்க்ரீன் பிளே எல்லாமே பக்காவாக சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஹீரோயின் ஆக்டிங்லேயும் ஆக்ஷன் காட்சிகள்லையும் பர்ஃபார்மன்ஸ்லையும் இன்வெஸ்டிகேஷன் சீன்லையும் ரொம்பவே சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. படத்தில் எதிர்பாராத ட்விஸ்ட், யார் அந்த சீரியல் கில்லராக இருப்பான் அப்படின்னு சஸ்பென்ஸோட ரொம்பவே சுவாரஸ்யமாக கூட்டிகிட்டு போன சீன்லாம் வேற லெவலில் இருந்துச்சு. இந்த படம் ஃபுல்லாகவே பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி தான் எடுத்திருக்காங்க. பெண்களுக்கு மோட்டிவேஷனலாக இருக்கிற மாதிரியும் நிறைய விஷயங்களை இந்த படத்தில் சொல்லியிருக்காங்க. சுருக்கமாக சொல்லணும்னா சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிற பெண்களுக்கு மோட்டிவேஷனலாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. படத்தில் அந்த சீரியல் கில்லர் எதுக்காக இந்த கொலைகள்லாம் பண்ணுறான் அப்படின்னு பேக் ஸ்டோரி ஒன்று சொல்லியிருக்காங்க. அது பார்க்க சிம்பிளாக தான் இருக்கும். இதுக்காக தான் இவன் இந்த மாதிரி கொலைகள் பண்ணுறான் அப்படின்னு எல்லாரும் ஏற்றுக்கிற அளவுக்கான ஒரு காரணத்தை தான் வச்சிருக்காங்க. டோட்டலாக ரக்ஷனா படம் எப்படி இருக்குது அப்படின்னா ஒரு தடவை பார்க்குற மாதிரியான ஒரு டீசெண்டான கிரைம் த்ரில்லர் இன்வெஸ்டிகேஷன் மூவியாக இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படம் ஃபேமிலி ஆடியன்ஸுக்கும் பெண்களுக்கும் இந்த படம் பிடிச்ச மாதிரியான ஒரு படமாக இருக்கும். ஏன்னா இந்த படம் பெண்களுக்கு மோட்டிவேஷனலாக இருக்கணும் அப்படின்றதுனால தான் எடுத்திருக்காங்க. அதனால் கண்டிப்பாக இந்த படம் பெண்களுக்கு பிடிக்கும். இந்த படத்தில் எயிட்டீன் ப்ளஸ் காட்சிகள் எதுவும் இல்லை. அதனால் ஃபேமிலியோடய இந்த படத்தை பார்க்கலாம். ரக்ஷனா படம் இப்போ தமிழ் போர்டு யூடியூப்லேயே இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஒரு தடவை பார்க்குற மாதிரியான ஒரு நல்ல படம், கண்டிப்பாக எல்லாருமே பாருங்கள்.